வீடியோ பார்க்காம பாவம் யார் பெத்த பிள்ளையோ, ஏன்னா காய்கறி விற்கிற மாதிரி கூவி கூவி பூவோட சேர்ந்த நாரும் மணக்குன்றாங்க. அப்படி சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே சுட்ட சுட இருந்துச்சு.
ஏழை சொல் அம்பலம் ஏறாது அப்படின்னு.
ஹாய் மக்களே, டே த்ரீ. என்னடா டைட்டில் இது யோசிக்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஒரு சின்ன ரீகேப். நேற்றே போட்ட வீடியோவில் ஒரு மூணு நல்ல ரெஸ்பான்ஸ், அதில் ரெண்டு ரெஸ்பான்ஸ் உண்மையிலேயே நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கொடுத்த ரெஸ்பான்ஸ். மூணாவது ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ். வீடியோ பார்க்காம பாவம் யார் பெத்த பிள்ளையோ அவரும் கமெண்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. சம்டைம்ஸ் அவருக்கே தோணும். இப்போயும் சொல்கிறேன், நம்ம ஷார்ட் ஃபிலிம் யாரெல்லாம் பார்க்கலையோ டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்கை கொடுக்குறேன். ஏன்னா ஏன்டா காய்கறி விற்கிற மாதிரி கூவி கூவி ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருக்கேன் ஷார்ட் ஃபிலிம் எடுத்துருக்கேன் திருப்பி திருப்பி போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்க ஆ இப்படின்னு கேட்குறவங்களுக்கு, கேட்க முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்குறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், வேண்டுகோள் இல்லை சின்ன விளக்கம்னே சொல்லலாம். எஸ், ஓவிஓபி அப்போனா என்னன்னு கேட்டிருந்தேன். அப்படின்னா என்னன்னு கண்டுபிடிக்கிறவங்க கமெண்டில் சொன்னீங்க, அவங்க சொன்னீங்கன்னா அவங்களுக்கு கம்பெனி சார்பாக ஒரு சிறந்த பரிசு ஒன்று காத்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்தாவது வீடியோ இது ஓவிஓபியில். பாப்பா இப்படி தான் வீடியோ எடுக்கும்போது கதவை திறந்து போட்டு எல்லா சேனையும் பண்ணுவோம். கதவை சாத்த மாட்டாளாமா? ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு லிங்க் போடுறோம், ஸ்டேட்டஸில் வைக்கிறோம். இங்கே ஒரு பிரபலம் மிகப்பெரிய ஆக்டர் ட்விட்டரில் சின்னதாக ஹார்ட்டின் விட்டு ஒரு ஸ்மால் லிங்க் அனுப்பியிருந்தாலே போதும், அங்கே துப்பு துப்பு துப்புன்னு கு குவிவாங்க. ஏன்னா அவருக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. சும்மா ஒன்றும் வந்திருக்க மாட்டாங்க. அவ்வளோ ஹார்ட் ஒர்க், டெடிக்கேஷன், கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் உழைப்பு. ஒரு படத்தில் எம்எஸ் பாஸ்கரை வந்து கேட்பாங்க, நான் தான் எந்திரன் ரோபோ சிட்டின்னு சொல்லும்போது என் மூக்கை மூணு நிமிஷம் உத்து பாருங்க, ரஜி மூக்கு சளி வருமா, இல்லை பார்க்க ரஜினி மாதிரியே இருப்ப அப்படின்னு. உடனே அதில் ஒரு டைலாக் சொல்லுவார், ஏண்டா ரஜினி என்ன டேரெக்டாக எந்திரன்லையாடா இன்ட்ரோடியூஸ் ஆகுறாரு, அபூர்வ ராகங்கள்லேருந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் தெரியுமா அப்படின்னு.
ஸோ அன்னைக்கு அந்த அபூர்வ ராகங்கள் அப்படின்ற ஒன்று ரிலீஸ் ஆகும்போது சரி, இல்லை மற்ற எதுனாலும் அன்னைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நான் டபுள் டக்கர் அப்படின்ற ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ரிவ்யூ போட்டுக்கிட்டே இருக்கேன். அப்படி நான் சும்மா கிடையாது, நான் ரிவ்யூலாம் போடல. ஆக்சுவலாக அந்த படத்தை நான் செலிப்ரேட் பண்ணேன், என் பொண்ணும் செலிப்ரேட் பண்ணால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். அந்த என்ஜாய்மெண்ட்டை தான் நான் போட்டிருக்கேன். ஸோ என்னை பொறுத்தவரை அது ரிவ்யூ கிடையாது. ஸோ நல்ல விஷயம் ரீச் ஆகணும் அப்படின்னா இங்கே அந்த வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்றது குறைஞ்சிருச்சு. ஸோ அதை தாண்டி ஒரு விஷயம் தேவைப்படுது. அது என்னென்னா பப்ளிசிட்டி. ஸோ நீங்கள் அந்த பப்ளிசிட்டியை காசு கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அது நிலைக்கவே நிலைக்காது. சும்மா ஈஸியாக சொல்லிடலாம், இத்தனை சப்ஸ்கிரைபர் இத்தனை வியூஸ் கிடைக்கும், நீங்கள் வந்து போடலாம் அப்படின்னு. பட் நம்ம கண்டென்ட் பார்த்து, நம்மளோட ஹானஸ்டி பார்த்து, ஓகே இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான்ப்பா, இந்த மாதிரி பண்ணுறான், ட்ரை பண்ணுறான் அப்படின்னு வர்ற அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் தான் நினைப்பாங்க. கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே நம்ம ரெண்டாயிரம் தாண்டிட்டோம் அப்படின்றது சொல்லும்போது பயங்கர கூஸ்பம்பாக இருக்குது எனக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஆரம்பிச்சு இந்த சேனல் ஆரம்பித்து ஆறு வருஷம் ஆகுது. ஸோ இந்த ஆறு வருஷம் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயத்தை தான் நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இப்போ அந்த நேற்று போட்ட வீடியோவில் அந்த மூணாவது ரொம்ப ரொம்ப நல்ல கமெண்ட் போய் பார்த்தீங்க அப்படின்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இவ்வளோ நான் பேசுனது கேட்டுட்டு. ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம், ஏன் வயிறு வலிக்குது, ஏன் வயிறு எரியுது? வயிறு எரிய காரணம், வயிறு வலிக்க காரணம், ரெண்டு வித்தியாசம் இருக்குது. எப்பயுமே அடுத்தவங்களோட வாயில் விழக்கூடாதுன்னுவாங்க, அடுத்தவங்களோட வயிற்றுல குடிக்கக்கூடாதுன்னுவாங்க. நீங்கள் ஒருத்தரை ஏமாத்துறீங்க, ஒருத்தருக்கு துரோகம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வயிறு அவங்க வாயில் விழுந்துட்டீங்க அப்படின்னா அவங்க வயிறு எரிஞ்சிச்சு. அதாவது வயிறு எரியுது மீன்ஸ் நீங்கள் பண்ண அந்த துரோகத்தினால அவங்க சாப்பிடாம இருக்கலாம். அப்படி சாப்பிடாம இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அல்சர் வரும். ஸோ அதன் மூலமாக வயிறு எரியும், அதன் மூலமாக அவங்க உடம்பு பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படும் போது முழுக்க முழுக்க அதுக்கு காரணமான நீங்கள் தான் காரணம்னா அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேருங்க. இதை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி என்ன பண்ண லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு இந்த காலத்தில் போய் நேர்மை, எருமை, கருமை, பொறுமைன்னுட்டு அவன் அவன் அடிச்சு பிடிச்சி ஏமாத்தியே சம்பாதிக்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ என்னடான்னா இந்த ஏழை சொல் அம்பலம் ஏறாது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் சிலரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாம் வந்து கார், பங்களா இப்படிலாம் இருந்தால், இப்போ நான் இதே கோட் ஷூட் போட்டு ஒரு பயங்கர ஏசி உள்ள ரூம்லேருந்து பேசினா அது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ. இப்போ நான் இதுவே இங்கே இருந்துக்கிட்டு இப்படி எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன்ல, எப்படி பண்ணால் சில பேருக்கு அது லூசுத்தனம், சில பேருக்கு அது புலம்பல். இந்த மூணாவது ஒரு நல்ல நல்ல கமெண்ட் பண்ணிக்கல அந்த மாதிரி. சரி, வயிறு எரியுது சொல்லிட்டேன், வயிறு வலிக்குது, எஸ் அதான் சொல்ல வர்றேன். ஏன்னா நேற்று நடந்த உண்மை சம்பவம். வழக்கமாக நேற்று நடந்ததெல்லாம் நான் பேசவே மாட்டேன், பட் இன்னைக்கு பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஆக்சுவலாக ஒரு டீ கடைக்கு போகிறேன், கொஞ்சம் பசி, சரி டீ குடிக்கிறோம் பத்தலை அப்படின்ற பட்சத்தில் சரி ஓகே என்ன இருக்குது சாப்பிடலாம் பார்க்கும்போது பஜ்ஜி இருக்குது. ஆனால் அந்த பஜ்ஜி ரொம்ப நேரம் ஆச்சு போல் போட்டு காற்றுல நல்லா அந்த கண்ணாடியை மூடி வைக்கல போல் நல்லா காஞ்சிருச்சு, ஆறி போயிடுச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்தில் அந்த குருமா இருந்துச்சு, சேர்வாவா குருமாவா, சாம்பார் கிடையாது. ட்ரை பண்ணலாம் ஒன்றே ஒன்று நல்லா இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்னு ட்ரை பண்ணேன். உண்மையிலேயே சுட்ட சுட இருந்துச்சு. ஊற்றி சாப்பிடும்போது பார்க்கணுமே அப்பா, அந்த கொதி கொதிக்க இருந்ததில் ஆறி போன பஜ்ஜி கூட சூடாயிருச்சு. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நான் அதை நான் வெளிப்படையாக சொல்லி ஆகணும். ஸோ சும்மா இருந்தோன்னா இன்னொரு பஜ்ஜி எடுத்து வச்சிட்டேன். ஸோ ரெண்டு பஜ்ஜி ஒரு டீ சாப்பிட்டு வந்தாச்சு. லைட்டாக அப்பயே ஸ்டார்ட் பண்ணது தான். ஸோ ராத்திரி சாப்பிட்டதுக்கப்புறம் லைட்டாக ஆரம்பிச்சிச்சு. பட் மைண்டில் எப்பயுமே ஒரு தெளிவான விஷயம் இருக்குல்ல, சரி ஓகே சா தண்ணி குடிச்சிட்டே இருப்பேன் நான். இப்போ வெயிலெல்லாம் கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் பத்து லிட்டர் போகுது. ஸோ உங்கள் உடம்புல நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கோ அந்தளவுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ நான் தண்ணி நிறையா குடிச்சிக்கிட்டே இருக்கிறது ஒரு பெனிஃபிட்டாக இருந்தாலும் வயிறு அந்த வலி இல்லாமல் இருந்துச்சு. பட் காலையில் எந்திரிக்கும் போது இப்போ நான் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட காலையிலேருந்து ஒரு மூணு லிட்டர் குடிச்சிருப்பேன். அந்த வலி குறைஞ்சிருச்சு. குறைஞ்சிருச்சு மீன்ஸ் மிதமாயிருச்சு. ஏன் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னதான் குருமா சூடாக இருந்தாலுமே அது கூட சேர்ற பஜ்ஜி சூடாகவும், அதை சொல்லுவாங்கல்ல அது என்னது அஜினமோட்டா, இந்த சோடா மாவு இதெல்லாம் போடாமல் இருந்தால், சுட சுட இருந்தால், அது நல்ல முறையில் செஞ்சுருந்தா உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. நம்ம சொல்லுவோம் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் அப்படின்னுவோம்ல. ஏன்னா நார் வந்து அவ்வளோ கேவலமான பொருள் கிடையாது. ஆனால் அது ஒரு அழகான பூவை மாலையை தொடுக்க உதவுது. அதனால் என்ன ஆகுதுன்னா பூவோடு சேர்ந்த நாரும் மணக்குன்றாங்க. ஆக்சுவலாக அது பூவோட மனம் தான், நாரோட மனம் கிடையாது. ஆனால் அங்கே நார் இல்லாமல் அந்த பூக்கே வேலை கிடையாது.
இதோட நெகட்டிவ் வசம் தான் இப்போ நான் சொன்னேன் பஜ்ஜி குருமா. ஸோ கேவலமாக இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு நல்ல பொருளோட அது சேர்ந்துட்டா அது கேவலமான சரி நல்ல பொருளாயிராது. அழகு இல்லாததுனால அது ஒரு அழகான பொருளோட சே சேர்றதுனால அது அழகில்லாத பொருளும் ஆயிராது. ஏன்னா அழகுன்றது நம்ம இங்கே பார்க்க பார்க்க போகிறது. ஆக்சுவலாக அழகுன்றது நாம் இங்கே பார்க்குறது, அறிவுன்றது இங்கே பார்க்குறது. ஸோ பூவோட சேர்ந்த நார் மணக்கும் அப்படின்னு இனிமே சொல்லாதீங்க. தெரியாத்தனமாக கூட ஆறி போன பஜ்ஜியை சாப்பிடாதீங்க. பொது நலன் கருதி வெளியிடுவோர் உங்கள் ராபின், அன்பின் காதலன், YouTube Old Rice YouTube channel நிறுவனர். நன்றி. வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்றா போகலாம். இருபத்தி அஞ்சு கொஞ்ச நேரம் ஆட்டம். Take two one twenty five ஒரு டுவெண்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ். உடம்புல ஏதாவது பிரச்சனை அப்படின்னு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு நாள் தள்ளி போட்டால் கூட அந்த பிரச்சனை உங்களுக்குள்ளேயே தங்கிக்கும். ஸோ மூவ் ஆன் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. ஐயோ கரண்ட் போயிருச்சு, கத்த போறா. பாய்.